நாலு பேரும் பக்கத்துல பக்கத்துல.
அப்படியே ஒன்னாவே அப்படியே கொடையில நின்னாங்க பாருங்கம்மா.
பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக பார்க்க வந்த உச்ச பிரபலம். நீங்க வருவீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. ஒட்டுமொத்த மக்களும் கலங்கி நின்ற தருணம்.
மேலே இபி டவருங்க.
ஆ, சொன்னாங்க எனக்கு.
அதுதான் மேலே வந்து இபி டவர், அந்த இபியால தான் அந்த இது ஆக்சிடென்ட் ஆகுது.
வீட்டுல சொன்னாங்க, பக்கத்துல டவர் இருந்துச்சு.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே இருக்கக்கூடிய அரியநாச்சி கிராமத்தை சேர்ந்த ஐந்து பேர் வயல்ல வேலை பார்த்து கொண்டிருந்த வேலையில இடி மின்னல் தாக்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமா உயிரிழந்தாங்க. மேலும் ஒருத்தர் விழுப்புரம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டும் வராங்க. இவங்களுக்காக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்து உயிரிழந்த குடும்பங்களுக்கு அரசு சார்பில் ஐந்து லட்சம் நிதி உதவி வழங்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. இந்த ஒரு நிலையில தான் இந்த ஒரு சம்பவத்துல பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை திரைப்பட நடிகையான அம்பிகா கழுதூர் அரியநாச்சியார் கிராமத்துக்கு வந்து நான்கு குடும்பத்தினரையும் நேர்ல சந்திச்சு ஆறுதலையும் இரங்கலையும் தெரிவிச்சிருக்காங்க.